இது தொட
தெரிஞ்சிருவோம் நான்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை டிஃபன் பூரி எங்கள் வீட்டில். இந்த பாருங்க, பட்டை கிராம்பு கடல் பாசி எல்லாம் வந்து பூரிக்கு எல்லாம் போட மாட்டாங்க, நான் போடுவேன். அப்போ தான் வாசமாக இருக்கும். மசாலா கிழங்குன்னா அது என்ன, இதை போட்டு பூரி செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்.
நான் மரத்தில் ஒரு
அது அப்புறம் அரிஞ்சு வச்சுட்டோம்ல. பாருங்க, பச்சை மிளகா, வெங்காயம், கடலப்பருப்பு இதில் போடுவாங்க. எங்கள் தாத்தாவுக்கு கடிக்க முடியாதுன்னு சொல்கிறது நான் கடலப்பருப்பு போடல. நல்லா அது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்குறதுக்கு கிழங்குக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துப்போம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல மழை பெய்யுதா? எங்க ஊர்ல மழை பெய்யுது. மழைக்கு இதமாக பூரி போடுறோம். இன்னைக்கு சண்டே வேறையா, காலைல நேரத்துல சாப்பாடை செஞ்சு பூரி செய்யவே டைம் இருக்காது. சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு போக வேண்டியதா இருக்கு. நைட்ல செய்யலான்னா என் பையன் ரெண்டு பூரி ஒரு பூரி தூங்கிடுவான். சரியா நைட்ல சாப்பிட்டா செட் ஆகாது. அதனால கலர்ஃபுல்லா இருக்கு பத்தியா சிவா. ஒரு சிவப்பு கலர் பச்சை மிளகா இருந்தது, அதையும் போட்டேன். அதனால கலர்ஃபுல்லா இருக்கு. எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சமையல் சமையல் குறிப்பு வேணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க அது அது போடுற என்ன கேட்டாலும் நாங்க அது என்ன செய்யணுமோ செஞ்சு போடுறோம் நாங்க. இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் இருக்கும். காட்டுவோம், மஞ்சள் தூள் போடுறோம். இந்த பாருங்க, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் தேவையான அளவு. இதை மினி சில்வர், உங்களுக்கு டிப்ஸ் ஒன்று சொல்கிறோம். இதை மினி சில்வர் இருந்துச்சுன்னா அது மேலே இந்த ஸ்டிக்கரை ஒட்டி இல்லை எழுதிங்க. இது வந்து எங்கள் கடை ஸ்டிக்கர், சிபிஎஸ்ங்கிற ஜவுளி கடை ஸ்டிக்கரு. அது இருந்தது, திறந்து திறந்து பார்க்கணுமேனு நாங்கள் இப்போ எழுதி ஒட்டிக்கிட்டோம். இது ஒட்டிக்கிட்டோம்.
எவ்வளோ அதே கிளிக்கிட்டு இருக்க.
கேரளாங்க.
இப்போ நான் திறந்து திறந்து பார்க்க வேணாம், நம்ம டான்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் கடை உள்ள கேட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அது மாதிரி ஸ்டிக்கர் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்களும் அழகாக சில்வர் ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ஒட்டிவிட்டோம்னா. அடுத்தது பெருங்காயத்தூள், ரொம்ப முக்கியமாக பெருங்காயத்தூள் போடணும். பூரி சாப்பிட்றதுனால நமக்கு வந்து செரிமானம் செரிமானம் கொடுக்காம இருக்கும் பெருங்காயத்தூள்.
விமானம் கொடுக்கும்.
செரிமானம் கொடுக்கும். ஓகேவா? ஏன் சிவா பொட்டுக்கடலை அரைக்கலாம். கொஞ்சம் இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி இருக்கு. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? காலையில் உங்கள் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லஞ்சு என்னன்னு எல்லாம் சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. எங்கள் வீட்டில் இதான் இன்னைக்கு. நாங்கள் காலையில் சாப்பாடு செஞ்சு மதியத்துக்கு காலைக்கும் சாப்பிடுவோம். நைட்டுக்கு மட்டும் டிஃபன் செய்வோம். நாங்கள் டிஃபன் கடை வச்சுருக்கும் போதெல்லாம் அதனால் இங்க பாருங்க உருளைக்கிழங்கு அவ்வளோதான். கிட்டு கிட்டுப்பா ம் புட்டுக்கலாங்க ஒரு அரை வரைக்கும் மிக்சியை போடுங்க.
எடுப்பா, அப்படியே காட்டு. இங்க பாருங்க, எல்லாரும் கடல மாவு ஊற்றுவாங்க. கடல மாவு எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வந்து பொட்டுக்கடலையும் பெருஞ்சீரகத்தையும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி இதில் போட்டு நீங்கள் ஊற்றி பாருங்க. அப்படி நீங்கள் ப உங்களுக்கு பட்டை கிராம்பு பிடிக்காது, நாங்கள் தாளிக்க பிடிக்காதுன்னா இந்த வாசனையே செம்மையாக இருக்கும். சில பேர் பட்டை கிராம்பு வேணாங்கிறீங்களா? அவங்க வந்து பட்டை கிராம்பு வேணாங்கிறீங்களா? இது எதுக்கு போடுறோம்னா அந்த குருமா வந்து டக்குன்னு அப்படியே கெட்டியாக ஆக்கி கொடுக்கும். அது கடல மாவு ஊற்றுவாங்க, நாங்கள் கடல மாவு ஊற்றாம பத்தே நிமிஷம் தாங்க. பூரி கிழங்குலாம் ஒரு சாதாரண மேட்டருங்க. வெங்காயம் உருளைக்கிழங்க வேக போட்டுட்டு வெங்காயம் தக்காளி அரிஞ்சு பச்சை மிளகா இது மூணு ஐட்டம் தான் அரியணும். அரிஞ்சு உங்களுக்கு தேவைன்னா சில பேருக்கு வந்து பிடிக்காது, பட்டை கிராம்பு பிடிக்காது. அதை வந்துட்டு கடுகு போட்டுங்க, கடலப்பருப்பு போட்டுங்க. அடுத்தது பெருஞ்சீரகமும் பொட்டுக்கடலையும் போட்டு வறுத்துட்டு அரைச்சி ஊற்றுனீங்கனாலே அந்த ஒரு வாசனையே நல்லா வாசனை வந்துடும். உங்களுக்கு பட்டை கிராம்பு பிடிக்கலன்னா இப்படி ஒரு டிப்ஸை பண்ணி பாருங்கள். இன்னும் ரெண்டு பூரியை கூட அழகாக ச இன்னும் ரெண்டு சாப்பிடுவாங்க. கடையிலெல்லாம் கே மசாலா கிழங்குன்னு கொடுக்குறாங்களே, எங்கேயாவது உப்பு இருக்காங்க முன்னாடி? அதில் பூரி கிழங்குன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க மூசு மூசாக இருக்கும், அதில் வேறு ஒன்றுமே இருக்காது. இதில் கொத்தமல்லி போடணும். நாங்கள் நேற்று தான் சந்தைக்கு போகிறதுனால கொத்தமல்லி இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு தான் போவோம், கொத்தமல்லி போடுவோம். இங்கிட்ட அப்படியே மூஞ்ச காட்டு. ஆ பாருங்க, உங்களுக்கு பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து மாத்துறோம். நீங்கள் எல்லாம் பாருங்க. இப்போ கட் பண்ணி.
இந்த பாருங்க, சட்டுன்னு பத்தே நிமிஷத்துல பூரி கிழங்கு ரெடி. இது ஒரு ஆறு பேர் சாப்பிட்லாங்க, ஆறு பேர் சாப்பிடலாம், ஏழு பேர் சாப்பிடலாம். கிழம்பு இந்த பாருங்க, சுவையான பூரி கிழங்கு ரெடி. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். பூரி சுட்டுட்டு உங்களுக்கு திருப்பி நாங்கள் போடுறோம்.